சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் பழமையான கிறிஸ்து அரசர் ஆலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். இந்தாண்டு தேர் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி மாலையில் திருப்பலி நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து கிறிஸ்து அரசர், புனித நிக்கல், ஆரோக்கிய மாதா ஆகிய மூன்று தேர்கள் திருவீதி உலா எடுத்து செல்ல ஏற்பாடுகள் நடைபெற்றன. மூன்று மினி சரக்கு வேனில் வடிவமைத்துள்ள தேர்களிலும் சிலைகள் எடுத்து சென்று வைப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு முற்றியது. இதனால் தேரினை திருவீதி உலா எடுத்து செல்வதற்கு கெங்கவல்லி போலீசார் அனுமதி மறுத்தனர். ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இரு தரப்பினரும் சுமூக பேச்சுவார்த்தை நடத்திய பின் அமைதியான முறையில் தேர் திருவிழா நடத்த வேண்டும் என போலீசார் கூறினர். தேர்களில் சிலைகள் வைக்காததால் தேர் திருவிழா நடைபெறவில்லை. கிறிஸ்து அரசர் ஆலய வளாகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.